பிரான்சில் தீவிர வலதுசாரிகளின் பாரிய வெற்றியால் ஏற்படவுள்ள மாற்றங்கள். மக்கள் மனநிலையில் ஏற்பட்ட மாற்றம். பிரான்சில் ஏற்படவுள்ள அரசியல் மாற்றமானது ஐரோப்பாவிலும் அதன் தாக்கத்தை செலுத்தும் என அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். வெளிநாட்டுக் கொள்கையில் கடுமையான நிலைப்பாட்டை கொண்டுள்ள தீவிர வலதுசாரி கட்சி ஆட்சி அமைக்க உள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. எனினும் எதிர்வரும் 7ஆம் தேதி இடம்பெறும் இரண்டாம் கட்ட வாக்கெடுப்பின் பின்னரே அதற்கான உறுதியான தகவல் வெளியிடப்படவுள்ளது. தீவிர வலதுசாரி கட்சியின் தலைவியான மேரின் லூபென் அம்மையாரின் கொள்கையை அதிகளவான பிரெஞ்சு பிரஜைகள் ஏற்றுள்ளதாக அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மேரின் லூபென் தலைமையிலான கட்சி ஆட்சி அமைத்தால் ஐரோப்பா நாடுகளுடனான கொள்கைகள் மாற்றமடைவதுடன் உக்ரைன் ரஷ்ய போரில் தீர்மானமிக்க முடிவுகள் எட்டப்படும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடன் சுமூகமான உறவின் ஜோர்தான் பார்டெல்லா தலைமையிலான பிரான்சின் புதிய அரசாங்கம் மேற்கொள்ளும் என சர்வதேச ஊடகங்கள் கோடிட்டு காட்டுகின்றன. 2022ஆம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தலில் மேரின் லூபென் அம்மையாரின் கட்சி 4.2 மில்லியன் வாக்குகளை பெற்றிருந்தது. எனினும் தற்போது நடைபெற்ற தேர்தலின் முதற்கட்ட பதிவுகளுக்கு அமைய 12 மில்லியன் வாக்குகளை பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் மூலம் 3 மடங்கான வாக்குகளை அந்த கட்சி பெற்றுள்ளது. இதன் மூலம் பிரெஞ்சு மக்கள் மத்தியில் தீவிர வலதுசாரி கொள்கை தீவிரமடைந்துள்ளமை இது வெளிப்படுத்தப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரான்சில் இடம்பெறும் வெவ்வேறு வன்முறைகள் சம்பவங்களுக்கு ஆப்பிரிக்க மற்றும் அரேபியர்களே பிரதான காரணம் என அதிகளவான பிரெஞ்சு மக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். இந்த நிலையில் வெளிநாட்டவர்களுக்கு எதிரான கடுமையான நிலைப்பாட்டை கொண்ட தீவிர வலதுசாரி கட்சியை அதிகளவான மக்கள் தெரிவு செய்துள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர்.